திருப்பதியில் தரிசன மோசடி செய்த நபர்கள் போலி ஆதார் மூலம் 20 முறை தரிசன டிக்கெட் வாங்கியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எப்படி நடந்தது என்பதை நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். வியாழக்கிழமை அதிகாலை சுப்பிரபாத சேவைக்கு வந்த பக்தர்களிடம் நடத்திய டிக்கெட்டுகளை பரிசோதித்த போது போலி ஆதார் கார்டுடன் வந்தவர் பிடிபட்டார். தேவஸ்தான அதிகாரிகள் அந்த நபரை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக போலி ஆதார் கார்டை பயன்படுத்தி டிக்கெட் வாங்கிய பக்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுடைய டிக்கெட்டுகளை தேவஸ்தான அதிகாரிகள் பரிசோதித்த பின்புதான் உள்ளே அனுமதிக்கிறார்கள். இந்த சோதனையின் போது ஒருவர் போலி ஆதார் கார்டு மூலம் தரிசன டிக்கெட் வாங்கி வந்திருப்பது தெரிய வந்தது. வியாழக்கிழமை அதிகாலை சுப்பிரபாத சேவைக்கு வந்த பக்தர்களிடம் நடத்திய டிக்கெட்டுகளை பரிசோதித்த போது போலி ஆதார் கார்டுடன் வந்தவர் பிடிபட்டார். தேவஸ்தான அதிகாரிகள் அந்த நபரை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் போலி ஆதார் மூலம் டிக்கெட் வாங்கிய நபர் பெங்களூரை சேர்ந்த ஸ்ரீதர் என்று தெரிய வந்தது. tirumala tirupati தேவஸ்தானத்தின் ஆன்லைன் குலுக்கல் முறையில் சுப்பிரபாத சேவை டிக்கெட்டை வாங்கியுள்ளார். இதே போல போலி ஆதார் கார்டை பயன்படுத்தி பல முறை டிக்கெட் வாங்கியதும் விசாரணையில் தெரிய வந்தது. கடந்த சில மாதங்களில் கிட்டத்தட்ட 400 முறை குலுக்கலில் பதிவு செய்து 20 முறை சுப்பிரபாத சேவை டிக்கெட்டை பெற்றிருக்கிறார். திருமலை முதலாவது நகர் காவல் நிலையத்தை சேர்ந்த போலீசார் அவரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.